புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை புகாரில் மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க வலியுறுத்தி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கடலூர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தவளக்குப்பத்தில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு முதலாம் வகுப்பு படிக்கும் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் பள்ளியை அடித்து உடைத்து சூறையாடினர். இந்த சம்பவத்தால் அந்த பள்ளிக்கு மாவட்ட நிர்வாகம் சீல் வைத்தது. இந்த நிலையில் பள்ளி மூடப்பட்டு 3 நாட்களாகியும் இதுவரை திறக்கப்படாததால் இன்று காலை பள்ளிக்கு சென்று மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பள்ளியை திறக்க வலியுறுத்தி கடலூர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மாவட்ட நிர்வாகத்திடம் பேசி பள்ளியை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. திடீர் சாலை மறியலால் புதுச்சேரி கடலூர் சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
குழந்தைக்கு நீதி வேண்டும்.